ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். சைலேஜுங்க. இந்த சைலேஜை பற்றி நான் ரொம்ப நாளாக வந்து சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு ஷேர் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். ஸோ என்னென்னா, நான் வந்து திண்டுக்கல்லில் மாவட்டத்தில் வந்து பழனியிலேருந்து நான் வாங்கியிருந்தேன். பட் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. எம்எஸ்எஸ்ஸில் எனக்கு வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து 100 கிலோ பேக்கெட் வாங்கியிருந்தேன். 1850 ரூபா, 1950 ரூபா அது மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ நிறைய பேர் நிறைய இடத்துல யூடியூப்பில் சர்ச் பண்ணி நிறைய பேர்கிட்ட விசாரித்து போட்டால் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லி விசாரித்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ நமக்கு வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பசுந்தீவனம் கிடையாது. நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கிறது வந்து வரத்தீவனம், அடர் தீவனத்தை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இருக்கோம், பர்டிகுலராக இங்கே எங்கள் ஏரியாவில். ஸோ நம்ம வந்து சைலேஜுக்கு மாறலாம், அப்படி நம்ம இப்போ போட்டு பார்க்கலாம், போட்டு பார்த்துட்டு அது எப்படி ரிசல்ட் கொடுக்குது என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 100 கிலோ பேக்கெட் வாங்கினோங்க. 100 கிலோ இல்லை, 150 கிலோ, சாரி 150 கிலோ நாங்கள் வாங்கியிருந்தோம். 3 பேக்கெட் வாங்கியிருந்தோம். பட் அவங்க 3 பேக்குக்கு கீழே தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ திண்டுக்கல்லேருந்து பழனியிலேருந்து நாங்கள் வாங்கினோம். ஸோ என் டீலர் யார் நாங்கள் சொல்ல விரும்பலை. ஸோ சாரி, ஏன் அவங்கள சொல்லிட்டு ஸோ அவங்க பிஸ்னஸ் பாதிக்கப்படும். ஸோ ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டு யாராச்சும் வாங்காமல் இருந்தாலும் பட் அவங்களுக்கு தானே. ஸோ அது வந்து நிறைய நல்ல இடத்துல பண்ணுறவங்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பால் 2 லிட்டர் எக்ஸ்ட்ரா வருதுன்னு சொல்கிறாங்க. ஃபேட்டு எஸ்என்எஃப் வந்து கண்டென்ட் அதிகமாக நல்லா இருக்குது, மாடு ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நானும் அதை பற்றி நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் முடிவு பண்ணி தான் வாங்கினோம். பட் எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 பேக்கெட்டு வாங்குறது 1950 ரூபா அது மாதிரி சம்திங் ஆயிடுச்சு. நியர்லி 2000 பக்கமாக ஆயிடுச்சு. நான் வந்து அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணிவிட்டு 4 நாள் வெயிட் பண்ணேன். 4 நாள் வெயிட் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்சலே வரவே இல்லை. பார்சல் வரலை. அதுக்கப்புறம் 4 நாள் ஆயிடுச்சு. 4 நாள் ஆகியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் பண்ணி கேட்டால் நீங்கள் எப்போ ஆர்டர் பண்ணீங்க, எப்போ நான் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அது மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து மறுபடியும் நான் ட்ரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் இருப்பேன். அது 2 நாள் ஆயிடுச்சு அவங்க செக் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பார்சல் போட்டு விட்டு இங்கே எம்எஸ்எஸ்ஸில் வந்து இங்கே போய் நம்ம கால் பண்ணி கேட்டோம்னா உங்களுக்கு ஆர்டர் நம்பர் தருவாங்க, அந்த ஆர்டர் நம்பரை கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஆர்டர் நம்பர் கிடைக்கல. அப்புறம் மறுபடியும் அவங்கக்கிட்டே மறுபடியும் கேட்டு அது வரதுக்கு அது ஒரு 6-7 நாள் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுவே ஒரு ட்ராமட்டிக்காக போயிடுச்சு. ஸோ இங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எம்எஸ்எஸ்ஸில் வந்து நான் ஆல்ரெடி அமௌண்ட்டு இப்போ கொரியர் சார்ஜும் சேர்த்து தான் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். இங்கே இருக்கிறது வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து சப் கான்ட்ராக்டு, நாங்கள் வந்து டேரக்ட் கான்ட்ராக்ட் இல்லை, எங்களுக்கு நீங்கள் தனியாக அமௌண்ட் கொடுத்தா தான் நாங்கள் உங்களுக்கு பார்சல் தருவோம் அப்படின்ட்டு இவங்க ஒரு 150 ருபீஸ் வாங்கிட்டாங்க. ஒரு பேக்கெட்டுக்கு 50 ரூபா அப்படின்னு 150 வாங்கிக்கிட்டாங்க. சரி, இப்போது அதெல்லாம் போட்டுங்க, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. பட் வந்ததே பார்சல், சரி பார்சல் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா உள்ளேயே ஃபங்கஸ் ஆகி தான் வந்துச்சு. இந்த பீர் வேஸ்ட்டு சைலேஜை பொறுத்த வரைக்கும் ஸோ நல்ல பொருள் தான், தரமான பொருள் தான் மக்காசோள சைலேஜ், கார்ன் சைலேஜ். அதை பற்றி நான் குறையே சொல்லலை. பட் ஃபங்கஸ் ஆகாமல் இருக்குது. அந்த பிளாக் ஃபங்கஸ் ஆயிடுச்சு. ஒன்ஸ் இந்த பிளாக் ஃபங்கஸ் அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ டோட்டலாகவே வேஸ்ட்டு. எனக்கு 150 கிலோவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15-20 கிலோ பக்கமாக டோட்டலாகவே எனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ மாடு எங்கள் மாடுகளுக்கு அது ஒத்துக்கலையா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. ஸோ பெருசாக வந்து வந்து பாலில் வந்து எந்த மாற்றமும் தெரியல. பாலில் ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் கூடுறதோ இல்லைன்னா பால் இன்க்ரீஸ் ஆகிறதோ அது மாதிரி எந்த மாற்றமும் எங்கள் மாடுகளுக்கு தெரியலை. நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்து ஒரு 6-7 கிலோ, சாயங்காலம் ஒரு 6-7 கிலோ அது மாதிரி கொடுத்தோம் நாங்கள் மாடுகளுக்கு. ஒரு அன்னக்குடையில் ஃபுல்லாகவே நாங்கள் கொடுத்தோம். ஒரு 7 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு ஒரு 14 கிலோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்தோம். பட்டு ஆவரேஜாக அப்படியே இல்லைனாலும் ஒரு 10 கிலோ நம்ம கொடுத்துருப்போம் ஒரு நாளைக்கு. பட் எந்த மாற்றமுமே தெரியவே இல்லை. ஆனால் மாடு விரும்பி சாப்பிட்டுச்சு. பட்டு அதில் அந்த கான் அதில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அப்படியே சாணியிலே வந்துருச்சு. மாடு அதை அசை போட்டு மென்று சாப்பிடலை. ஸோ அப்படியே வந்து அந்த சைலேஜுமே பார்த்திங்க அப்படின்னா சாணியில் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப மைனூட்டாக ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறாங்களா. ஸோ அதனால் அது என்ன பண்ணி மாடுக்கு வந்து அசைக்கி சிக்கலை. அசைக்கி சிக்காமல் இருக்கிறதுனால என்ன பண்ணிருச்சு, அது வெளியில் மாடு அப்படியே சாணியாக தள்ளிடுச்சு. அந்த அதில் இருக்கிற காணும் வெளியே வந்துருச்சு. அதில் இருக்க அந்த பில்லும் சின்ன சின்னதாக ரொம்ப மைனூட்டாக கட் பண்ணியிருக்கிறதுனால அதில் இருக்கிறதும் அது வெளியே வந்துருச்சு. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அது ரொம்ப ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஃபங்கஸ் அட்டாக் ஆகி ஒரு 20 கிலோ பக்கமாக எனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அது நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நான் நிறைய இந்த பங்கர் டைப்பில் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க பார்த்திங்க அப்படின்னா ஃபங்கஸ் ஆயிடுச்சுன்னா அதை வெட்டி குப்பையில் தள்ளிட்டு மீதி இருக்கிறத வந்து மாடுகளுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே தீவனத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. பட் எனக்கு அது வந்து கொஞ்சம் பேட் எக்ஸ்பீரியன்ஸாக போயிடுச்சு. அமௌண்ட் வேஸ்ட்டு, ஸோ <laughs> எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் மக்களே. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இது மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை குட் எக்ஸ்பீரியன்ஸ் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய நியூ கமர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க, நிறைய ஷேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான் எல்லாருக்குமே thank you so much. அதேமாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தராமல் நான் இருக்கவே மாட்டேன் கண்டிப்பாக. Thank you so much மக்களே.